ஒரு சிலருக்கு வாக் பண்ணும்போது கால்கள்ல ரொம்ப வலி இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்தாலே உங்களுக்கு கால் வலி இருக்கும். நைட்ல தூங்கும்போது மஸில் கிராம்ப்ஸ் வருதா? அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, நம்ம உடல்ல எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் ஆகும்போதோ, நர்வ்ஸ் டிசார்டர் இருக்கும்போதோ, மசில்ஸ் ரொம்ப வீக்கா இருக்கும்போதோ என்ன ஆகும்னா உங்களுக்கு அடிக்கடி நைட்ல மஸில் கிராம்ப்ஸ் வருது, நடக்கும்போது கால் வலிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம்னா பெஸ்ட் சொல்யூஷன் கருப்பு உளுந்து தாங்க. தினந்தோறும் இந்த கருப்பு உளுந்த நம்ம கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு வரோம். எப்படி? கருப்பு உளுந்த லேசா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இது கூட பாதி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது ரெண்டுமே ஒன்றாக சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு டெய்லி இதை பால்ல கொஞ்சம் கலந்து மால்ட் மாதிரி ரெடி பண்ணி குடிச்சிட்டே வாங்க. கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. அப்புறம் என்ன, டெய்லி குடிக்கும் போது எஸ்பெஷலி பெண்களுக்கு, ஸோ பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலோ பீரியட்ஸ் டைம்ல அதிகமான மசில் கிராம்ப் பெயின் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா கருப்பு உளுந்து மசில்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம உடல்ல அதிகமான உஷ்ணம் இல்லாம குறைக்கிறதுக்கும் கருப்பு உளுந்து நமக்கு பயன்படுது. நம்புங்கள், நலம் பெறுங்கள். நன்றி.